சென்னையில் காவலாளியை தாக்கிவிட்டு பண்ணை வீட்டிற்குள் புகுந்ததாக பீலா வெங்கடேசன் கொடுத்த புகாரின் பேரில் அவரது முன்னாள் கணவரும் முன்னாள் டிஜிபியுமான ராஜேஷ் தாஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் புகாரில் ராஜேஷ் தாஸ் சிக்கியவுடன் அவரது மனைவியும் தற்போதைய தமிழக அரசின் எரிசக்தித்துறை செயலாளருமான பீலா அவரை பிரிந்தார். பீலா ராஜேஷ் என்ற பெயரை பீலா வெங்கடேசன் என்று தனது தந்தை பெயருடன் இணைத்து மாற்றிக்கொண்டார். ராஜேஷ் தாஸும் பீலாவும் கணவன் மனைவியாக வாழ்ந்தபோது செங்கல்பட்டு மாவட்டம் தையூரில் பண்ணை வீடு வாங்கினார்கள். தற்போது இருவரும் பிரிந்ததால் இந்த பண்ணை வீடு பீலா வெங்கடேசன் நியமித்த காவலாளி கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. இதற்கிடையே உச்சநீதிமன்ற உத்தரவு மூலம் கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிய ராஜேஷ் தாஸ் கடந்த 18ஆம் தேதி தையூர் பங்களா வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது அவர் அங்கு பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்டிருந்த காவலாளியை தாக்கி வெளியேற்றியதாக தெரிகிறது. இந்த சம்பவம் குறித்து கேளம்பாக்கம் போலீசாருக்கு பீலா வெங்கடேசன் புகார் மனு அனுப்பினார். அந்த புகாரில் ராஜேஷ் தாஸ் மற்றும் அடையாளம் தெரியாத 10 நபர்கள் தனக்கு சொந்தமான தையூர் வீட்டின் உள்ளே அத்துமீறி நுழைந்து காவலாளியை தாக்கி செல்போனை பறித்துவிட்டு உள்ளே தங்கியுள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அதன் பேரில் ராஜேஷ் தாஸ் மற்றும் 10 பேர் மீது கேளம்பாக்கம் போலீசார் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸை இன்று கேளம்பாக்கம் போலீசார் கைது செய்துள்ளனர். இதையடுத்து காவல் நிலையத்தில் வைத்து ராஜேஷ் தாஸிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.